அடுத்த முதல் கட்ட பார்வையை எடுத்துக்கலாம். திரு இதாயத்துல்லா, தமிழ்நாடு முதலமைச்சர் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார். பத்திரிகையாளர் நலவாரிய நிதியிலிருந்து சிகிச்சைக்கு 3 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கி இருக்கிறார். ஆனாலும் கூட பத்திரிகையாளர் பாதுகாப்பு என்பது இது முதல் தாக்குதல் இல்லை, நிறைய நடந்திருக்கு அப்படிலாம் சொல்றாங்க. பத்திரிகையாளருடைய பாதுகாப்புக்கு தமிழ்நாடு அரசு என்ன செய்யணும்?
இது மிகவும் கண்டிக்கத்தக்கது. காங்கிரஸ் கட்சி சார்பாக இது யாராக இருந்தாலும், அந்த சாராய வியாபாரியாக இருந்தாலும் சரி, அவருக்கு ஆதரவாக வந்த எவராக இருந்தாலும் சரி, இது வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒரு நிகழ்ச்சி. 5 தூண்களில் 4 தூண்களில் நீங்கள் தொட்டீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு பாதுகாப்பு உடனே வருது. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அதிகாரியோ அல்லது ஒரு அமைச்சரையோ அல்லது ஒரு நீதித்துறையோ, அதை கூட கடந்த 9 ஆண்டுகளாக பாஜக ஆட்சியில் ஒரு நீதியரசர் லோயாவுக்கு கிடைச்சாலும் நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் வந்து வட மாநிலங்களில் நம்ம பார்த்ததே நம்ம நினைக்கிறோம். ஸ்ரீகுமாருங்கிற ஒரு ஐபிஎஸ் அதிகாரி குஜராத்தில் பட்ட பாடுகளையும் நம்ம பார்க்குறோம். இதையெல்லாம் ஒரு புறத்தில் வச்சுருவோம். தமிழ்நாட்டில் இது மாதிரி நிகழாது, நிகழக்கூடாது என்பதில் நமக்கு இதாக இருக்கும். ஆனால் சகோதரர் சத்யன் ஒரு வார்த்தை சொன்னார், சிறப்புங்கிற வார்த்தை. அவர் ஆரம்பிக்கும் போது என்ன செய்தார் தெரியுமா? இது ஒரு சிறந்த உதாரணம்ன்றார். இது துரதிருஷ்டவசமான உதாரணம், மோசமான உதாரணம் சொல்லியிருக்கணும். அவர் அறியாமல் சொன்னார். அவர் வேணும்னு நான் சொல்லலை, அதையே சொல்லிடுறேன். அது மாதிரி சிறந்த சிறப்புன்னு சொன்னால் இந்த பணம் ஒதுக்கீடு பண்ணுறதுக்கு ஒரு சில கேட்டகரி இருக்குது. அந்த அடிப்படையில் சொன்னதை ஒழிய முதல்வர் அவர்கள் அந்த மாதிரி எண்ணத்தில் சொல்லலை.
நிர்வாக நடைமுறைக்காக பயன்படுத்தின வார்த்தைன்றீங்க.
அப்படிப்பட்டவர் நமக்கு முதல்வராக இல்லை, அதை புரிந்து கொள்வோம் நம்ம. ரெண்டாவது விஷயம், ஏதோ இந்த ஆட்சியில் மட்டும் இல்லை, அது ஒன்றுன்னு தான் சொன்னார். தருமபுரியில் மாணவிகள் எரித்து கொல்லப்பட்டதை நம்ம கண்ணால் பார்த்தோம். அவர்களெல்லாம் விடுதலை செய்யப்பட்டதையும் பார்த்தோம். தூத்துக்குடியில் 13 பேர் காக்கா குருவி போல் சுடப்பட்டதை நம்ம பார்த்தோம் அதிமுக ஆட்சியில். அதே மாதிரி சாத்தான்குளத்தில் வந்து தந்தையும் மகனும் சாகடிக்கப்பட்டதை காவல்துறை பார்த்தோம். அன்றைக்கு கணக்கு பிரகாரம் பார்த்தா 10 ஆண்டுகளில் காவல்துறை மரணங்களும் காவல்துறை பிரச்சனைகளும் அதிகமாக இருந்ததுன்னு இன்னைக்கு நம்ம கடந்த ஆண்டு வந்த அறிக்கை நமக்கு சொல்லுது. அதனால் இதை கட்சின்னு பார்க்க வேணாம். நான் அதிமுகன்னு வரல, திமுகன்னு வரல, யார் தவறு செய்தாலும் இது கண்டிக்கப்பட வேண்டியது. காவல்துறை என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால், பதவிக்கு வர்றதுக்கு முன்னார ரொம்ப பேர் வேலைக்கு வர்றவங்களாம் என்கிட்டலாம் கூட பார்ப்பாங்க, எப்படி கண்ணியமாக பேசுவாங்க, எப்படி இதாக பேசுவாங்க. காவல்துறைக்கு வந்த உடனே கருப்பாடுகள், நான் எல்லாரையும் சொல்லலை, ஒரு குறிப்பிட்டவர்கள் என்ன நினைக்கிறாங்க, தாங்கள் என்னமோ மிகப்பெரிய அதிகார வர்க்கம் என்று நினைத்துக்கொண்டு இந்த அத்துமீறல்களில் ஈடுபடுகிறார்கள். நான் உலக நாடு சுற்றினவன், சுவிட்சர்லாந்து நான் கண்ணால் பார்த்தேன். கொலை குற்றவாளியை கூட உட்கார்ந்து அவன் மரியாதை நடத்தி அவன்கிட்ட நீதித்துறைக்கு அவனுடைய வாக்குமூலத்தை கொண்டு போய் அவனை தண்டிக்கிற நிலை தான். அங்கே மட்டுமல்ல, அது சிங்கப்பூரா கடுமையான தண்டிக்க கொடுக்கல, சிங்கப்பூரும் இதுதான், சைனாவிலையும் இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. நான் என்ன சொல்ல வரேன்னா,
நீங்க உலக நாடுகளை சொல்றதுனால ஸ்காட்லாந்து யார்டுக்கு நிகரான போலீஸ் நம்ம தமிழ்நாடு காவல்துறை சொல்றோம்ல, இத்தனை முறை கெஞ்சிருக்காருல்ல, ஏன் அவங்க வந்து உதவலை?
அதைத்தான் நான் சொல்ல வரேன். சரியா சொன்னீங்க நீங்கள், அதை தான் சொல்கிறேன். அந்த காவல்துறை அதிகாரி மெத்தனை போக்கு, நான் உடனே வர்றேன், எங்கே இருக்கீங்கன்னு கேட்டிருக்கணும். அதான் ஒரு சாதாரண மனிதன் செய்ய வேண்டிய வேலை. அப்போ இந்த காவல்துறை அதிகாரியை காத்திருப்போர் பட்டியலில் வைத்ததை விட தமிழக முதல்வர் இன்னும் அவரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கலாம், இன்னும் டிஸ்மிஸ் பண்ணலாம். அப்போ தான் இது போன்ற நிகழ்வு எதிர்காலத்தில் நடக்காது. ஆக இது வந்து நீங்கள் அந்த காவல்துறையை செய்ததுன்னா பொறுப்பு அரசாக கூட இருக்கலாம், ஆனால் செய்தது காவல்துறை. இந்த காவல்துறை என்பது ஏதோ திமுக ஆட்சியில் புதுசாக வந்த காவல்துறை இல்லை. அதுக்கு நான் பல உதாரணங்கள் சொன்னேன். முன்னாள் காலங்களில் எல்லாம் நடந்திருக்கிறதையும் சொல்கிறேன் வரேன். நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ளணும். இன்றைக்கு உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்காரு முதல்வர். எடுத்ததும் இல்லாமல் அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய வேலையை செஞ்சிருக்காரு. முதல்ல என்னன்னு விவரம் தெரியாமையே காத்திருப்போர் பட்டியலில் வைக்கிறாங்க. விசாரணை முடிச்சுட்டு தான் சஸ்பெண்டோ பண்ணுவாங்க. இதை நம்ம அதே நேரத்தில் வந்து இது இறுதியான இது நடவடிக்கையாக இருக்க வேண்டும். ஏன்னா பத்திரிகையாளர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. நீங்கள் நான் நேற்றோ முந்தா நாளோ ஒரு பத்திரிகையாளர் கூட்டம் வள்ளுவர் கூட்டம் நடந்துச்சு. அதுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா 90 விழுக்காடு அதை திட்டி கேவலப்படுத்திய கட்சியை நாம் எந்த கட்சிக்கும் நமக்கு தெரியும். நீங்கள் பாஜகவினர் அந்த அளவுக்கு இதில் போட்டிருந்தாங்க நம்முடைய சோசியல் மீடியாவில் கேவலமாக ஒவ்வொரு பத்திரிகை இந்து ராமிலிருந்து அத்தனை பேரையும் கேவலமாக விமர்சிச்சிருந்தாங்க. திரு குணாவிலிருந்து அத்தனை பேரும் எதுக்கு சொல்ல வரேன்னா பாதிக்கப்படுது. நீங்கள் அந்த அந்த நிருபர் வந்து நம்முடைய இதில் இருக்கார், எதில் இருக்கார், களத்தில் இருக்கார். அவர் படுறது என்னைக்காவது ஒன்று, உங்களை போன்ற நெறியாளர்கள் படுற பாடு எவ்வளவு சொல்லடி படுறாங்க அப்படிங்கிற சோசியல் மீடியாவில் இன்னைக்கு ஆளுங்கட்சிக்கு எதிராக இருக்காங்கன்னு பொட்டாம்போக்கா சொல்கிறது. நீங்கள் ஆளுங்கட்சிக்கும் மட்டுமல்லாமல் எல்லா கட்சிக்கும் ஆதரவாக தான் நெறியாளர் இருக்கீங்க. கேள்வி எல்லாரையும் பார்த்து கேட்குறீங்க. காங்கிரஸ்காரனை பார்த்து நீங்கள் என்ன கேள்வி கேட்குறீங்க? காங்கிரஸ் செஞ்ச தவறை சொல்லி எங்கள்கிட்ட இருந்து உண்மையை வரவழைக்கிறீங்க. அதே மாதிரி திமுகவோ அண்ணா திமுக சொல்கிறீங்க. ஆனால் என்ன சொல்லாடல் என்ன உங்கள் என்ன வருதுன்னு சொன்னால் நெறியாளர்கள் பூரா மிக மோசமானவர்கள், பத்திரிகையாளர்கள் பூரா மிக மோசமானவர்கள் என்று வருகிறது.
இல்லை, அது அவங்க என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டு மக்களுக்கு அது தெரியும், அதை கடந்து வந்துடுவோம்.
சொல்லிட்டு போட்டோம். ஆனால் இது போன்ற நடவடிக்கை யார் செய்தாலும் நான் கண்டிக்கிறேன். காங்கிரஸ் கட்சி கண்டிக்கிறது. இன்றைக்கு இதை அனைவரும் கண்டிக்க வேண்டும். இதில் போய் நம்ம சாயம் பூச வேண்டியதில்லை.
சரி, பேசுவோம்,
இதை வந்து எந்த கட்சி சாயம் பூச வேண்டியதில்லை.
தொடர்ந்து பேசலாம் சார்.
உடனடியாக சம்பந்தப்பட்டவர் மீது நடவடிக்கை இன்னும் கடுமையாக அரசு எடுக்க வேண்டும் என்று முதல்வருக்கு வேண்டுகோள் விடுக்கிறேன்.
2 பேரும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அனைவரும் நாளை காலைக்குள் கைது செய்யப்படுவார்னு காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்திருக்காங்க. அடுத்த